சேலம் மாநகராட்சி மையனூர் பகுதி கழகம் இந்த பதினெட்டாவது கோட்டை கழகத்தின் சார்பாக வாய்ப்பு வழங்கியுள்ளார்கள். சொல்வதை தான் செய்வார், செய்வதை சொல்வார் என்று மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். மிகவும் பின்தங்கிய ஒரு கோட்டமாகவே இன்று வரையிலும் இருக்கின்றது. மக்கள் மத்தியிலே அமோகமான எழுச்சியான ஒரு வரவேற்பு. மக்கள் கடந்த பத்தாண்டு கால ஆட்சி அவ்வளோ மோசமாக இருக்குது. அவர் நினச்சிருந்தாருன்னா இந்த கோட்டத்தை மிக ஒரு சொர்க்க நகரமாகவே மாற்றியிருக்கலாம். எந்த தெருவுக்கு போனாலும் சாக்கடை வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, சுகாதார சீர்கேடு, ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேருக்கு உண்டான பணிகளே இங்கே துவக்கப்படவே இல்லை. நூறு சதவீதம் வெற்றியை பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
JUST NOW Salem நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாநகராட்சி தேர்தலில் பதினெட்டாவது வார்டில் போட்டியிடக்கூடிய திமுக வேட்பாளர் சர்க்கரை ஆ.சரவணன் அவர்கள் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார்.
சொல்லுங்கள் மேடம்.
சார், இந்த தொகுதியில நீங்க பிரபலமான ஒருத்தராக இருந்தாலும் கூட JUST NOW Salem நேயர்களுக்காக உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
சேலம் மாநகராட்சி, சேலம் மத்திய மாவட்டத்தில் சேலம் மாநகராட்சி மையனூர் பகுதி கழகம் இந்த பதினெட்டாவது கோட்டை கழகத்தின் சார்பாக மாமன்ற உறுப்பினராக போட்டியிடுகின்ற வாய்ப்பை ஒப்பற்ற தலைவர் கழக தலைவர் அவர்களும் எங்களது மத்திய மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் வாய்ப்பு வழங்கியுள்ளார்கள். அதன்படி எங்கள் பிரச்சாரத்தை துவக்கி கடந்த பத்து நாட்களாக தொடர்ந்து பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் மத்தியிலே அமோகமான எழுச்சியான ஒரு வரவேற்பு இருக்கின்றது.
நீங்க தேர்தலில் இப்போதான் முதல் முறையா போட்டிடுறீங்களா இல்லை இதுக்கு முன்னாடியே போட்டிட்டு இருக்கீங்களா சார்?
இதுக்கு முன்னாடி போட்டிட்டு இருக்கேன் மேடம். பதினெட்டாவது கோட்டத்தில் போட்டியிட்டு மாமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் சூரமங்கலம் மண்டல குழு தலைவராக பணியாற்றியிருக்கேன்.
அந்த காலகட்டத்தில் நீங்க உங்க தொகுதி மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க சார்?
அப்போ செய்த பணிகள் தான் இப்போ பத்து நாட்களாக தொடர்ந்து இந்த பதினெட்டாவது கோட்டத்தில் பயணித்த போது அந்த ப ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று என்ன பணிகள் நடைபெற்றதோ அந்த பணிகள் மட்டும்தான் நடைபெற்றிருக்கின்றது. இந்த கோட்டம் சேலம் மாநகராட்சியின் மையப்பகுதி.
ஐ ஐந்து ரோடு பகுதி சேலம் மைய பகுதியில் இருதய பகுதி போன்றது பதினெட்டாவது கோட்டம். ஆனால் மிகவும் பின்தங்கிய ஒரு கோட்டமாகவே இன்று வரலும் இருக்கின்றது. கடந்த பத்தாண்டு காலம் சிஎம் இந்த பகுதியில் இருக்கிறார். மாமன்ற உறுப்பினர் இந்த அதிமுக சேர்ந்தவர். ஐந்தாண்டு காலம் அவர் மாமன்ற உறுப்பினராக இருந்தார். முதல்வர் இருக்கின்ற இந்த கோட்டம் பக்கத்தில் தான் முதல்வர் இருக்கிறார். இருபத்தி மூணாவது கோட்டம் எனது மெய்யனூர் பகுதிக்கு உட்பட்ட கோட்டத்தில் தான் இருக்கிறார். அவர் நினச்சிருந்தாருன்னா இந்த கோட்டத்தை மிக ஒரு சொர்க்க நகரமாகவே மாற்றியிருக்கலாம். ஆனால் எந்த தெருவுக்கு போனாலும் சாக்கடை வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, சுகாதார சீர்கேடு. பனங்காடு பகுதியெலாம் மிக பின்னோக்கி போய் கொண்டிருக்கின்ற ஒரு பகுதி. ஸ்மார்ட் சிட்டின்னு ஒரு மிகப்பெரிய தொகையை ஒதுக்கி இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேருக்கு உண்டான பணிகளே இங்கே துவக்கப்படவே இல்லை.
போன இடத்துல மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு எந்த வகையில இருக்கு சார்?
அமோகமாக இருக்குங்க. எங்கள் கழகத் தலைவர் பதவியாக இருக்கிறப்ப வாக்கு அளித்தவர்களுக்கும் வாக்கு அழியா அளிக்காதவர்களுக்கும் எனது பணி இருக்கும் என்று சொன்னார். அது மக்கள் பெரிதும் நம்பி இருக்கிறாங்க, அதை நம்புகிறாங்க. இந்த எட்டு மாத காலத்திலே தேர்தல் வாக்குறுதி கிட்டத்தட்ட எண்பது சதவீத அளவிற்கு நிறைவேற்றிருக்கிறாரு. இன்றைக்கு அதிமுககாரரே முன் வந்து எழுச்சியோடு வரவேற்கிறாங்க. திமுக விட்டால் யாரும் இந்த பணியை செய்ய முடியாது அப்படின்னு இந்த பத்தாண்டு காலத்தில் மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறாங்க. எந்த பணியும் நடைபெறல, அடிப்படை வசதிகளே நடைபெறல. அதனால் மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முதல்வர் சொல்வதை தான் செய்வார், செய்வதை சொல்வார் என்று மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறாங்க. இப்படி கடும் ஆறு லட்சம் கோடி நெருக்கடியான காலகட்டத்தில் எங்கள் திராவிட முன்னேற்ற கழக முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறார். அப்போ ஏற்பட்ட சூழ்நிலையில் கொரோனா என்ற பேரிடர் காலத்திலும் கூட இன்றைக்கு சிறப்பான பணி செய்து எட்டு மாத காலத்திலேயே இந்தியாவின் சிறந்த முதல்வராக உலக தலைவர்கள் எல்லாம் திரும்பி பார்க்கின்ற வகையில் யார் இந்த முதல்வர் அப்படி என்று திரும்பி பார்க்கின்ற வகையில் இன்றைக்கு அவரோட பணி சிறப்பாக இருக்கின்றது. அவருடைய பணியின் காரணமாக நாங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் எங்களை போன்ற மாமன்ற உறுப்பினராக போட்டியிட்ட எங்களுக்கெல்லாம் அமோகமான வரவேற்பு இருக்கின்றது. நூறு சதவீதம் வெற்றியை பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
உங்களுடைய முக்கிய தேர்தல் வாக்குறுதிகள் என்னென்ன சார்?
முக்கிய தேர்தல் வாக்குறுதி என்றால் இந்த கோட்டத்தை பொறுத்தவரை பனங்காடு என்கின்ற ஒரு பகுதி மிகவும் பின்தங்கிய பகுதி, குடிசை பகுதி ஏராளமாக இருக்கின்ற ஒரு பகுதி. அந்த பகுதியிலே கழிப்பிட வசதி இல்லை. அங்கே கடந்த காலத்திலே நாங்கள் அந்த ப பணியை செய்வதற்கு பணியை துவக்கினோம். அப்பொழுது ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அந்த பணி அப்படியே நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் வந்து முதல் பணியாக அந்த பகுதிக்கு அதை செய்து கொடுப்போம். இந்த மெய்யனூர் பகுதிக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் மிக முக்கியம். அதற்குண்டான இடம் இந்த மெயின் ரோட்டிலே இருக்கிறது. அதை அது முதல் கட்டமாக அதையும் செய்து கொடுப்போம். அங்கன்வாடி மையங்கள் எல்லாம் அங்காங்கே வாடகை கட்டிடத்தில் இயங்கி கொண்டிருக்கிறது. இங்கே பதினெட்டாவது கோட்டத்தை பொறுத்தவரை நிறைய அரசு புறம்போக்கு நிலங்கள் இருக்கின்றன. அந்த இடத்துலெல்லாம் தேர்வு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பள்ளிகளை அங்கன்வாடி மையம் அமைத்து கொடுக்க ஏற்பாடு செய்யப்படும். ரேஷன் கடை கட்டடம் காசகானூர் பகுதியிலெல்லாம் வாடகை கட்டிடத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அங்கேயும் அதற்குண்டான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அரசு பணியாக செய்து கொடுக்கப்படும். குறிப்பாக சமுதாய கூடங்கள் காசக்காரனூர் பகுதிக்கு மெய்யனூர் பகுதிக்கு என்று தனித்தனியாக சமுதாய கூடங்கள், ஏழை எளிய மக்கள் எல்லாம் காதணி விழா, வளகாப்பு போன்ற சின்ன சின்ன பகுதி விழாக்கள் நடைபெறுகிற போய் சமுதாய கூடங்கள் அமைத்து கொடுக்க ஆவணம் செய்யப்படும்.
சார், அரசினுடைய திட்டங்கள் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஆதரவு பெற்றிருக்கு சார்?
அமோகமாக வரப்போகிறது. இப்போ வந்து அதான் எட்டு மாதம் தான் ஆகுது. எட்டு மாதத்தில் கிட்டத்தட்ட எண்பது சதவீத அளவிற்கு வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்குது. முதியோர் உதவித்தொகையாக இருக்கட்டும், திருமண உதவித்தொகையாக இருக்கட்டும், இளைஞர்கள் மத்தியில் வேலை வாய்ப்பு, கல்வி உதவித்தொகை, அப்புறம் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வளகாப்பு, அவங்களுக்கு உதவித்தொகை, ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு எல்லாத்துக்கும் உதவித்தொகை. குறிப்பாக ஐந்து ரோடு ஒரு மையப்பகுதி. சேலம் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்து பூரா இங்கே வேலைக்கு வராங்க. தினப்படி கூலி உதவிக்கு ஐந்து ரோட்டில் அந்த கட்டிட தொழிலாளர்கள்லாம் வருவாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா கூலி கிடைக்கும். கிட்டத்தட்ட மேச்சேரிலேருந்து, மேட்டூர்லேருந்து, இந்த பக்கம் ஆத்தூர்லேருந்து எல்லாம் பணிக்கு இங்கே வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் பஸ்ஸு காசே வந்து அதில் பெருவாரியான தொகை கூலியை ஊதிய தொகையில் போயிடும். இன்றைக்கி அவங்க இலவச பஸ், பெண்களுக்கு இலவச, அந்த கூலி தொழிலாளருக்கு அது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்குது. இன்றைக்கி முந்நூறுரூவா கூலி வாங்கினான்னா அந்த முந்நூறுரூவா நானூறுரூவா அப்படியே முழு தொகையை வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. போக்குவரத்து பஸ்ஸில் ஐம்பது ரூபா அறுபது ரூபா செலவாகும். இப்போ அந்த தொகையை அப்படியே கொண்டு போகிறாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய சாதனை தான். மக்கள் மத்தியில் அதெல்லாம் நல்லா பேசப்படும்.
இந்த திட்டங்கள் எல்லாமே தேர்தலில் வாக்குகளா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக மாறும். எட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு ஊராட்சி தேர்தலில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் திமுக ஆட்சி கைப்பற்றியது. ஊராட்சி மன்றங்களை எல்லாம் தொண்ணூற்றி ஆறு சதவீதம் கைப்பற்றியது. எட்டு மாத கால சாதனையை மக்களிடத்தில் கொண்டு செல்லப்படும். மக்களுக்கும் நன்றாக தெரிகின்றது. சேலம் மாநகராட்சி பேரூராட்சியில் நூறு சதவீத அளவிற்கு வெற்றி உறுதியாக பெறும்.
சார், நீங்க தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் நீங்க எந்தெந்த திட்டத்தை முதல்ல நீங்க அமல்படுத்தணும்னு நினைக்கிறீங்க சார்?
பனங்காடில் பனங்காடு பகுதியில் கழிப்பிட வசதி, ஆரம்ப சுகாதார நிலையம், காசக்காரனூரில் ஒரு இடம் தேர்வு செய்யப்பட்டு சமுதாய கூடம், இருபத்தி நான்கு மணி நேரம் குடிநீர் வசதி, வாரம் ஒரு முறை இங்கே மக்கள் நல பணியாளர்கள் எல்லாம் குறைவாக தான் இருக்காங்க. அந்த கோட்டத்தில் குறைவாக தான் இருக்கிறாங்க. சுகாதார பணியாளர்கள் அதிகப்படியாக நியமித்து தெருக்கள் தெருக்கள் எல்லாம் காலை இரவு சென்னை மாநகராட்சியில் ரெண்டு முறை சுத்தம் செய்யலாம். அது மாதிரி இந்த கோட்டத்துலேயும் சேலம் மாநகராட்சியிலையும் அப்படி ஒரு முறை கொண்டு வரப்பட்டு சுகாதாரமான ஒரு இடமாக, ஒரு முன்மாதிரியான ஒரு இடமாக மாற்றப்படும்.
சார், இப்போ தேர்தல்னு பார்த்தீங்கன்னா நிறைய வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, நிறைய கட்சியிலேருந்து வேட்பாளர்கள் நிற்கிறாங்க. எல்லாரையும் விட்டுட்டு மக்கள் ஏன் உங்களுக்கு ஓட்டு போடணும் சார்?
அதான் மக்கள் கடந்த பத்தாண்டு கால ஆட்சி அவ்வளோ மோசமாக இருக்குது. ஒரு சாதாரண பாமரன் கூட இன்றைக்கி நினைக்கிறான், எட்டு மாதமாக செஞ்ச திமுக சாதனையை பத்தாண்டு காலம் இருந்தும் அவருக்கு பண்ண முடியல. குறிப்பாக பக்கத்திலே ஒரு முதல்வர் இருந்தும் இப்படி ஒரு அவல நிலை இருக்குதுன்னு சொல்லி இன்னும் சேலம் மாநகரத்தில் மக்கள் நல் நன்கு உணர்ந்திருக்கிறார். அதிமுக உறுப்பு அவங்களால மாமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறார். அவரால் ஒரு பணியும் செய்யப்படவில்லை. ஒரு முதல்வர் அருகில் இருந்தும் கூட இந்த கோட்டத்திற்கு எந்த பணியும் செய்யப்படவில்லை. அதை மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். அதுதான் சொல்கிறேன், அதிமுககாரே முன் வந்து வரவேற்கிறாங்க.
சார், இப்போ தேர்தல் நேரங்கள்ல எல்லாரும் ஓட்டு கேட்க வரீங்க, வாக்குறுதிகள்லாம் தரீங்க. ஆனா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருமே எதுவுமே கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். அது எல்லா கட்சிகள் மேலேயும் இருக்கு, எல்லா வேட்பாளர்கள் மேலேயும் ரொம்ப காலங்காலமா இருந்துட்டு வருது. அதுக்கு உங்க தரப்புல இருந்து நீங்க என்ன சார் சொல்ல வரீங்க?
அதுக்கு இதற்கு முன்பு வேறு, இப்போ தலைவர் ஆட்சியை அமைந்த பின்பு முதல்வராக பதவியேற்ற பின்பு வேறு. உங்கள் மீடியாக்கள்லாம் நன்கு தெரியும் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார், செயல்படாதவர்களை எப்படி கண்டிக்கிறார், எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று கண்டிக்கிறார் என்றும், அவர் செயல்பாடு இந்திய நாட்டின் முதல்வர்களை எல்லாம் திரும்பி பார்க்கின்ற வகையில் இருக்கின்றது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களாகட்டும் சரி, கட்சி பொறுப்பில் இருப்பவர்களாக இருக்கட்டும் சரி, தவறு செய்பவர்கள் உறுதியாக தண்டிக்கப்படுவார்கள் என்று கண்டிப்போடு சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு தூய்மையான ஆட்சி தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தவறு செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் எட்டு மாத காலத்திலேயே கிட்டத்தட்ட எண்பது சதவீத தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கின்றார். இன்னும் நான்கரை நான்கரை ஆண்டு காலம் இருக்கின்றது. மக்கள் எதிர்பாராத இன்னும் மேலும் பல திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவார். தொடர்ந்து இனி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் நடை தொடர்ந்து இருக்கும். அது அவரோட செயல்பாடு அப்போ அவ்வாறு தான் இருக்கும். மக்களும் நன்கு புரிந்து கொண்டு விட்டார்கள். வாக்களித்த வாக்கு அளிக்காதவர்கள் வருத்தப்படுகிறோம் என்று கூறுகின்ற அளவிற்கு தான் இப்போ இருக்கு.
சார், நீங்க தேர்தலில் வெற்றி பெறதுக்கு JUST NOW Salem சார்பாக வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.